அனைவருக்கும் வணக்கம். தமிழரசி ரியல் எஸ்டேட் புத்தம் புதிய வீடு விற்பனைக்கு. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடு எங்கே லொக்கேட்டட்னு பார்த்தோம்னா, நம்ம ஈரோடு மாவட்டம் பவானி, பவானிக்கு அருகாமையில் செங்காடு பகுதியில் இந்த புத்தம் புதிய வீடு அமைந்துள்ளது. இடத்தினுடைய அளவு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு சதுரடி. பில்டிங் ஏரியா ஆயிரத்தி பதினெட்டு சதுரடி. வடக்கு வாசல் கொண்டு இந்த வீட்டை நம்மளுக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இது இரண்டு பெட்ரூம் கொண்ட வீடு. இரண்டு பெட்ரூமிலும் அட்டாச் பாத்ரூம் உள்ளது. வீட்டின் விலை நாற்பத்தி இரண்டு லட்சம். சிட்டிங்கில் விலை குறைக்கப்படும். இந்த வீட்டிற்கு லோன் வசதியும் செய்து தரப்படும். பவானியிலிருந்து அவுட்டர் ஏரியாவில் வீடு பார்க்கும் நபர்களுக்கு இந்த வீடு நல்ல ஒரு சாய்ஸாக இருக்கும். இந்த வீடு இயற்கையான சூழலில் அமைந்திருப்பது சிறப்பான ஒன்று. மற்ற யூடியூப் சேனல்களைப் போல வீடு, இடம், விவசாய பூமி சுற்றி காட்ட விசிட்டிங் சார்ஜ் எதுவும் இல்லை. பிஸ்னஸ் நல்ல முறையில் முடிந்தால் இரண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டுமே. வீடு கட்ட இடம், புதிய வீடு, பழைய வீடு, விவசாய பூமி வாங்கவும் விற்கவும் அணுகவும் தமிழரசி ரியல் எஸ்டேட். குமராபாளையம், பவானி, ஈரோடு மற்ற சுற்று வட்டார பகுதிகளில் அனைத்தும் கிடைக்கும். அணுகவும்.